மாண்புமிகு தமிழக முதல்வரும் துணை முதலமைச்சரும் எப்படி உருவாக்குகிறார்கள் என்றால், மக்கள் பயனடைகின்ற மக்கள் நல திட்டங்களுக்காக புதிய புதிய பிரச்சனைகளை கையில் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். உறவுக்கு கை கொடுப்பவர்கள், உரிமைக்கு தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருப்பவர்கள்.
ஏன் நீங்க திராவிட மாடல் பேசுறீங்க, பிராமண எதிர்ப்பு பேசுறீங்க? உன் கட்சியில ஆட்சியில உட்கார வைக்கிறதுக்கு எதுக்கு பிரசாத் கிஷோர் என்ற பிராமணருக்கு 300 கோடி ரூபாய் கொடுத்து கூப்பிடுற? திமுக வெக்கமா இல்ல? ஒரு பிராமணனை கன்சல்டன்டா வச்சுக்கலாமா திமுக? உனது அரசியல் ஆலோசகர் அது எத்தனை கோடி கொடுத்து? எனக்கு ஒரு ஆசை, யாராவது ஒரு பிராமணன் கன்சல்டன்ட் இருந்து 300 கோடி வாங்கிட்டு திமுக தேவசம் பண்ணா இன்னும் சந்தோஷப்படுவேன் நான். எனக்கே கூட ஆசையா இருக்கும், ஒரு பரவாயில்ல, ஒரு பெரிய பாவமா இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு பூணுல பொய்யா போட்டுக்கிட்டு நானே போய் கன்சல்டன்ட் இருந்தா அவன் தேவசத்தையாவது பண்ணிட்டு வரேன்னு நினைப்பேன் நான். கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கலாம். செய்ய முடியாதா? ஏன் உன் மக கனிமொழி அக்காவை தூக்கி திகார் ஜெயில வச்சா தமிழ்நாட்டுல எத்தனை வக்கீல் வழக்கறிஞர்களுக்கு சமூக நீதி பேசுற வழக்கறிஞர்கள்லாம் இருக்காங்க. ராம் ஜெத்மலான்ற பிராமணன் தான் வரணுமா உங்களுக்கு இங்க? இல்ல பராசரன் தான் இங்க போகணுமா? அப்ப மாத்திரம் கருணாநிதிக்கு உடம்பு சரியில்லை நச்சுன்னு திரும்பினா கூட பிரபலமான நியூராலஜிஸ்ட் ராமமூர்த்தி, தமிழ்நாட்டை வடிகட்டின பிராமணர், அவரை கூப்பிடு. ஏன்பா அது இல்லாம அடுத்த நீதி கட்சி டாக்டர்லாம் கூப்பிட்டு ஊசி போட வேண்டியதானே? மீதி உயிரும் போயிடும்ல அப்புறம். ஏன் உனக்கு உடம்பு சரியில்லைன்னா பிராமண டாக்டர் வேணும், உனக்கு உன் மகளை தூக்கி ஜெயிலில் வச்சா பிராமண வக்கீல் வேணும், உன் கட்சி ஜெயிக்கணும்னா ஒரு கன்சல்டன்ட் வேணும்னா பிராமண கன்சல்டன்ட் வேணும். ஆனா நீ சமூக நீதி பேசுவ, இந்த சமுதாயத்தை நீ துவேஷம் பேசுவ, பாராட்டுவ, துவேஷம் பாராட்டுவ, வெறுப்பை உமிழ்வாய். அப்படி உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிற ஒரு அரசியல் இருக்குன்னா அதுக்கு திராவிட மாடல்னு பேர். திராவிட மாடல்னு அதான் அர்த்தம், உள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணு. ஏதோ எங்க அக்கா துர்கா புண்ணியத்துல இந்த கவர்மெண்ட் ஓடிட்டு இருக்கு. ஸ்டாலின் அரசாங்கம் ஓடுறதுக்கான முழு பொறுப்பு எங்க அக்கா துர்கா கோயில் கோயிலா போய் சாமி, எல்லா இந்து கடவுள்களும் துர்காக்கு ஆதரவா இருக்கிறதுனால வீட்டுக்காருக்கு அந்த புண்ணியம் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்குது, அவ்வளவுதான். இன்னும் மிச்ச புண்ணியம் அவங்க தாத்தா சிவன் கோயில நாதஸ்வரம் ஊதுறதுனால கிடைக்குது. ஸ்டாலின் தாத்தா முத்துவேலர் ஊர் ஊரா போய் சிவன் கோயில நாதஸ்வரம், சிவபக்தர் அவர், ரொம்ப நல்ல மனிதர், அவர் மரியாதைக்குரிய நபராக வாழ்ந்திருக்கிறார். அவர் நாதஸ்வரம் ஊதுன புண்ணியம், அந்த எங்க அக்கா கோயிலுக்கு போற புண்ணியம், இன்னைக்கு அண்ணன் ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கார், அவ்வளவுதான். இல்லைன்னா ஆட்சியில் இருக்க முடியாது. எல்லாவற்றிலும் தமிழர்கள் தேசியத்தோடு தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் சமுதாயம் தேசிய உணர்வுள்ள சமுதாயம். ஆனால் தமிழ் அரசியல் பிரிவினை சொல்கிற ஒரு அரசியல். அடைந்தால் திராவிட நாடு, இல்லைன்னா சுடுகாடுமா. என்னடா திராவிட நாடு அடைவேன்னு சொன்னியே, இல்லையே பின்னாலே சொன்னமே, ரைடர் கொடுத்தமே, சுடுகாடு போகணும், அது போயிரும்ல நாங்க.
அப்படி வீராவேசம் பேசி தமிழை பிரிவினை உள்ளவர்களாக, ஏதோ தமிழ் சமுதாயம் இந்தியாவோடு ஒட்டாததாக பேச ஆரம்பிக்கிறப்ப அப்படிதான் பேசுவான். அந்த இந்திய துணைக்கண்டத்தில் அப்படிமா, இந்தியன் சப்கான்டினென்ட், இது வெள்ளக்காரன் பேசின வார்த்தை, இந்தியன் சப்கான்டினென்ட். இந்தியா துணைக்கண்டம் எல்லாம் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்தியா ஒரே நாடு, திருநாடு. அதை ஏற்றுக்கொண்டவர்கள் நாம். அப்போ தமிழ் சமூகம் ஆன்மீகமயமானது, தமிழ் அரசியல் நாத்திகம் பேசுவது. தமிழ் சமூகம் பன்மொழி சமுதாயம், தமிழ் அரசியல் தமிழ் சாவணிசம். தமிழ் சமூகம் தேசிய சிந்தனை உள்ளது, தமிழ் அரசியல் என்பது பிரிவினைவாதம் பேசக்கூடியது. நாலாவதா முக்கியமான சொல்றேன், தமிழ் சமுதாயம் பிராமணர்களை போற்றுகிற மதிக்கிற சமுதாயம். தமிழ் அரசியல் தான் பிராமணர்கள் மீது துவேஷம் பாட்டுகிற பாராட்டுகிற அரசு. பல இடங்கள்ல பிராமணர்கள் என்பவர்கள் அந்த அந்த ஊரினுடைய மிக மிக முக்கியமான respectable symbol of that family, that house, that village, that district. Ramanathapuram மாவட்டத்தில் இரண்டு ஜாதிகளுக்கு இடையே பிரச்சனை வந்தது, கலவரம் எல்லாம் வந்தது. அப்போ அமைதி பணிக்காக நாங்கள் போயிருக்கும் போது அவர் சொன்னாங்க, எங்க ஊர்ல இந்த மாதிரி கலவரம் எங்க மாவட்டத்தில் வர்றதுக்கெல்லாம் காரணம் அந்த ஐயர்கள் தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஊர்ல ஐயரே இல்லை. நான் சொன்னேன், நான் கேட்டேன், இந்த ஊர்ல பிராமணே இல்லை, எங்க ஐயரே இல்லைங்க, எப்படி கலவரத்துக்கு ஐயர் காரணமா இருக்க முடியும்? அந்த பெரியவர் சொன்னார், அவங்க இல்லாததாங்க காரணம் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், ஐயா எனக்கு புரியல, புரியும்படி கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க. அவர் சொன்னாரு, நாங்க எப்பயுமே கோவம் தாங்க, எங்களுக்கு கோவம் வந்துட்டா எங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. உடனே அருவாள் எடுப்போம், கம்பு எடுப்போம், வேல் கம்பு எடுப்போம், கத்தி எடுப்போம், சண்டை போடுவோம், குத்திக்குவோம், வெட்டிக்குவோம். ஆனா அப்பெல்லாம் முன்னால 20-30 வருஷத்துக்கு முன்னால எங்க ஊர்ல யாரோ ஒன்று ரெண்டு பிராமணர் இருப்பாரு, அவர் வாத்தியாரா இருப்பாரு, இல்ல கோயில் பூசாரியா இருப்பாரு, இல்ல இந்த ஊர்ல போஸ்ட் மாஸ்டரா இருப்பாரு. உடனே உள்ள வருவாரு, தலையிடுவாரு. அவரை நாங்களாம் ரொம்ப மதிப்போம், ஏன்னா அவர்கிட்ட படிச்ச ஸ்டூடெண்டா இருப்போம். நாம பேர் சொல்லிட்டே அருவாளை கீழே போடு, கீழே போடு, எல்லாம் பேசி தீர்த்துக்கலாம், வெட்டினா சரியாயிருமாடா, அப்படி ஆடா இப்படி ஆடான்னு மூர்க்கத்தனமா அவர் உள்ள புகுந்து அருவாளெல்லாம் கீழே போட வச்சிருவாரு. ஐயா எங்களுக்கு தேவைங்க, கோபம் உச்சியில் ஏறும்போது ஒரு 5 நிமிஷம் பொருடான்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணுங்க, அவர் இல்லைங்க எங்களுக்கு அப்படின்னு. அதனாலதாங்க அந்த கலவரம். இப்ப எங்க ஊர்ல கலவரம் ஏன் வருதுன்னா, பொருடா பேசிக்கலாம்டா, இருடா, இப்ப என்னடாச்சு அப்படி கேட்க ஆள் இருக்கல. இல்ல, எல்லாம் ஊரை காலி பண்ணி போயிட்டாங்க. எல்லாரும் சென்னை பக்கம் போயிட்டாங்க, மும்பை போயிட்டாங்க, ஃபாரின் போயிட்டாங்க. எங்க ஊர்ல யாரும் இல்லை.
முதலமைச்சர் அவர்கள் தினமும் அவருக்கு பாராட்டு விழா நடத்துறாங்க. ஸ்டாலின் ஐயா தினமும் எதுக்கு பாராட்டு விழா? தமிழகத்திலே கொலை குற்றங்கள் அதிகரித்திருக்காக பாராட்டு விழாவா? இல்ல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நான் உங்களுக்கு படிச்சு காட்டுங்கம்மா, 3 வருஷத்துல எவ்வளவு 16,000 தாண்டி போக்சோ கேஸ் மட்டும், அதற்கு பாராட்டு விழாவா? பெண்களுக்கு எதிராக வன்கொடுமைகள் 5,000 தாண்டி இருக்கு, அதற்காக பாராட்டு விழாவா?
இல்ல டாஸ்மார்க்கினுடைய வருமானம் 50,000 கோடியை தாண்டி நின்றுட்டு இருக்குது, அதுக்காக பாராட்டு விழாவா? இந்தியாவில் எங்கேயுமே இல்லாம ஒரே நாளில் 2 அமைச்சர்கள் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார்கள், அதற்கு பாராட்டு விழாவா? அதற்கு பாராட்டு விழாவா? இந்தியாவில் எங்கேயுமே இல்லைங்க, 2 அமைச்சர்கள் ஒரே நாள் பதவியிலிருந்து மாற்றப்பட்டிருக்கின்றார். இது லாலு பிரசாத் யாதவ் அவங்க பீகார்ல முதலமைச்சராக இருந்த பொழுது கூட 2 அமைச்சர்கள் ஒரே நாள்ல மாற்றப்படவில்லை. அவ்வளவு மோசமான ஆட்சியிலும் கூட. காரணம், ஒரு அமைச்சர் ஊழல் செஞ்சு ஜெயிலுக்கு போறாரு, 1.5 வருஷம் கழிச்சு வெளியே வர்றாரு, மறுபடியும் அதே பொறுப்பை கொடுக்கறாங்க, மறுபடியும் சாராயத்தை விற்கிறாங்க, 50,000 கோடியை தொடுது. உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க, எதற்காக ஜாமீன் கொடுத்தோம்? நல்லவங்க நாங்க ஜாமீன் கொடுக்கலீங்க, 1.5 வருஷம் சிறையில் இருந்தீங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் ஜாமீன் கொடுத்தோம். நீங்க என்ன பண்றீங்க? மறுபடியும் அரசு அதிகாரத்தை கையில வைத்துக் கொண்டு மறுபடியும் தப்பு பண்றீங்க. நான் இன்னும் 10 நாள்ல அமைச்சரவையிலிருந்து நீக்கவில்லை என்றால் கொடுத்த ஜாமீன் நாங்க ரத்து பண்ண போறோம், கைதாகுவீங்க. சோ கைதுக்கு பயந்து கொண்டு, ஐயோ மறுபடியும் பிடிச்சு ஒரு வருஷம் உள்ள போட்டுருவாங்கன்னு கைதுக்கு பயந்து கொண்டு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை அமைச்சரவையிலிருந்து நீக்கிறாங்க. பொன்முடி அவர்கள் கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசினாங்க. நீங்க எல்லாம் பணம் வாங்கிட்டு தானே காசு ஓட்டு போட்டீங்க, ஓசியில தானே பஸ்ல போறீங்க. வைணவம், சமயம், நம்ம இயக்குகின்ற கடவுள்களை தவறாக பேசுவது, மிக மிக வன்மையாக கொச்சையாக பேசுவது, வரம்பையெல்லாம் தாண்டி போயாச்சு. அதன் பிறகு பதவியிலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. போன வாரம் சென்னை உயர்நீதிமன்றம் இன்னைக்கு இருக்கக்கூடிய 3 அமைச்சர்கள், MRK Panneerselvam அவர்கள், துரைமுருகன் அவர்கள், 3 அமைச்சர்கள் மேல இருக்கக்கூடிய சொத்து குவிப்பு புகார கீழிருந்த நீதிமன்றம் ரத்து பண்ணிட்டாங்கன்னு இவங்க அதை செல்லாது, மறுபடியும் நாங்க என்கொயரி பண்றோம், மறுபடியும் இதற்கு உயர் நீதிமன்றத்தில் கேஸ் நடத்துவோம். 3 அமைச்சர்கள் மீது ரத்து செய்யப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கு மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. 13 அமைச்சர்கள் மீது இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் மீது சொத்து குவிப்பு புகார் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அன்பு சொந்தங்களே, இந்த தவறுங்கிறது ஒரு இடத்துல நடக்காதுங்க. நிர்வாகம் மொத்தமாக சீர்குலைந்திருக்கிறது, நிர்வாகம் மொத்தமாக தோற்றுவிட்டது, மொத்தமா நிர்வாகம் தோத்தாச்சுங்க. அங்க ஒண்ணுமே கிடையாதுங்க ஐயா, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. பாராட்டு விழா இவர்களாக இவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம். காரணம், இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும். 2026 ஏப்ரல் மே மாசத்துல தமிழகத்திற்கு பிடித்திருக்கக்கூடிய பீடையை அகற்ற வேண்டும் என்று கொண்டிருக்கின்றோம். இதை விட மோசமான ஆட்சி தமிழகத்தினுடைய வரலாற்றுல பார்த்ததே இல்லை. இதுல முதலமைச்சர் சொல்றாரு, அடுத்து அவங்க ஆட்சிக்கு வந்தா 2.0 பார்ப்போமா? 2.0, அது இந்தியன் 2.0 பார்த்த மாதிரி தான் அவங்க கடைசியா. அந்த தாத்தா வேற, இந்த தாத்தா வேற. இந்த 2.0 எது வந்தாலும் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியுங்க ஐயா. அதுல அவரே அவருக்கு மார்க் போட்டுக்கிறாரு, இந்தியன் 2.0 மாதிரி நானும் 2.0 வருவேன் 2026. அதனால் அன்பு சொந்தங்களே, நாம் எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒன்றாக கட்சியை தாண்டி நிற்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நண்பர்கள், தொண்டர்கள் இங்கு இருந்தாலும் உங்களுக்கும் என்னுடைய வேண்டுகோள், நீங்களும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இந்த ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது என்பது நீங்கள் ஏத்தீங்கன்னா, உங்க குடும்பத்துல பொண்ணுங்க இருக்காங்க, உங்க குடும்பத்துல வயசானவங்க இருக்கிறாங்க, உங்க குடும்பத்துல தாத்தா பாட்டி இருக்கிறாங்க, அவங்களும் தோட்டத்துல இருக்கிறாங்க. அதனால் இது வந்து நம்ம அரசியல் கட்சியாக ஒப்புக்கு சப்பானியாக இல்ல நாம திட்டுவோம் திமுக காரங்களா திட்டாம போலாம், அப்படி இல்லைங்க. எல்லோரும் சேர்ந்து இறங்க வேண்டிய நேரம். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிட்டே இருக்குதுங்க ஐயா. நான் வரும்பொழுது குறிப்பெடுத்துட்டு வந்தேங்க ஐயா. 2022, 23, 24, 3 வருஷம் சேர்த்தி 22, 23, 24 பாலியல் வன்கொடுமைகள் 1319, பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல் குற்றங்கள் 4949, 18 வயசு கீழே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய போக்சோ குற்றம் 16,518. 3 வருஷத்துல பாருங்க, 2022, 23, 24, 18 வயசு கீழே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய போக்சோ சட்டம், போக்சோ அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சட்டம் போடுவாங்க ஐயா. 16,518. இந்தியால எந்த மாநிலத்திலையும் 16,000 கேஸ்ல கிடையாதுங்க ஐயா. பாலியல் வன்கொடுமைகள் பாருங்க, ஏதோ 100 200 இல்லைங்க ஐயா, 4949, 5000 கேஸ்ல இருக்கு. சோ சட்டம் ஒழுங்கு உறுதியாக தமிழகத்துல சீரழிந்து விட்டது. சட்டம் ஒழுங்கு உறுதியாக மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கையில இல்ல, கையை விட்டது போயிருச்சுங்க ஐயா. கட்டுப்படுத்தக்கூடிய திறன் அந்த ஆட்சி கையில் இல்லை. அதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். எப்ப தேர்தல் வராதா என்று நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம். 2026 ஏப்ரல் மாசம் நடக்கிற தேர்தல் நாளை காலையிலே நடத்திடலாமே, உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாமே. நல்ல ஒரு திறமையான தகுதி வாய்ந்த இது போன்ற விஷயத்தை எல்லாம் இரும்பு கரம் கொண்டு அடக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் நமக்கு வேண்டும். அது மட்டும் இல்லாம காவல்துறையை சுதந்திரமாக விட்டு, சுதந்திரமாக காவல்துறையை விட்டு இந்த மாதிரி யாராவது வேட்டை நாய்கள் வீட்டுக்குள்ள புகுந்து படுகொலை எல்லாம் நடத்துறாங்கன்னா அந்த வேட்டை நாய்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய தண்டனை என்பது உலகமே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு அந்த தண்டனை இருக்கணும். அவ்வளவு தைரியமாக ஒரு அரசு இயங்க வேண்டும். அரசுக்கு அந்த தைரியம் கிடையாது. அந்த அரசுக்கு தைரியம் இல்லாதனால காவல்துறைக்கு அந்த தைரியம் இல்லை. அதனால் இதை அனைத்தையும் கண்டித்து சிவகிரியில் நின்று கொண்டிருக்கின்றோம், இந்த அற்புதமான மண்ணில் நின்று கொண்டிருக்கின்றோம். அந்த இறந்து போன இரண்டு ஆன்மாக்கள், இந்த குழந்தைகள் ரெண்டு பையன் பொண்ணு பார்த்தீங்கன்னா கதறி தேம்பி அழுது கொண்டிருக்கின்றார்கள், தேம்பி அழுது கொண்டிருக்கின்றார்கள். எங்க அப்பா அம்மா இந்த மாதிரி நாங்க பார்த்தது எல்லாம் எப்படி பாருங்க, கையை வெட்டி வளையல் எடுத்திருக்கிறாங்க, காதை வெட்டி தோடு எடுத்திருக்கிறாங்க. அதனால்தான் அருமை சொந்தங்களே, ஒரு பக்கம் நாம் கோபத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம், ஒரு ஜனநாயகத்துல நம்மால் முடிந்த அளவுக்கு குரலை உயர்த்தி கொண்டிருக்கின்றோம். அரசியல் கட்சிகள் இங்க வந்து மேடை போட்டு மக்களை ஒருங்கிணைத்து பேசுறாங்க, மக்கள் மத்தியில விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க. மக்கள் நீங்களும் வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்களும் வந்து அரசுக்கு இதன் மூலமாக ஒரு கருத்து சொல்றீங்க. பாருங்க எவ்வளவு கூட்டம் சேர்ந்திருக்கும் சிவகிரியில.
ஒரு சின்ன ஊர்ல எத்தனாயிரம் மக்கள் இங்கே வந்து நின்று கொண்டிருக்கின்றோம். அரசனுடைய காதுக்கு தெரியப்படுத்தும் அளவுக்கு நம்முடைய செய்தி போகுது, வேகமா புடிங்க. இன்னொரு பக்கம் காவல்துறைக்கும் செய்தி கொடுக்கிறோம், ஐயா உங்க மேல மரியாதை இருக்கு, ஆனா அந்த மரியாதை தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வருதுங்க ஐயா, சுதாரிச்சு வேகமா புடிங்க.